வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் கேரளா எம்ஆர்கே குரு ஜோதிடர் மணிகண்டன். இதுவரை என் வீடியோ பதிவுகளை பார்த்து என்னுடன் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்த்த வெளிநாடு உள்நாடு அன்பர்கள் யாவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த தொடர்பில் நாம் பார்க்க போவது ராசியும் பனிரெண்டாம் பாவகம். இந்த ராசியின் பனிரெண்டாம் பாவகம் என்பது பனிரெண்டாம் பாவகம் என்பது நம் நிலையை, உயர்வை, முன்னேற்றத்தை, சரிவை, ஏக்கத்தை, தாக்கத்தை, ஒவ்வொரு செயல்பாடுகளின் நிமித்தத்தை சொல்லக்கூடியது. அதேபோல் தாய் வழி பாட்டனார் உறவு, தந்தை வழி சித்தப்பா உறவு அப்படின்னு ஒவ்வொரு உறவுகளின் மேன்மையையும் சொல்லக்கூடியது. அப்போ இந்த பனிரெண்டாம் பாவகம் நமக்கு எந்த எந்த பாவகத்தை பார்க்கின்றதோ அந்த பாவகத்தின் காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் நமக்கு இயக்கும். அப்போ நாம இந்த பதிவுல அந்த செயல்பாட்டை தான் நாம வந்து பார்க்க போறோம். அந்த செயல்பாடு நமக்கு எப்படி செயல்படும், அப்ப பனிரெண்டாம் பாவாதிபதி இன் செயல்பாடு நமக்கு ராசிக்கு எப்படி இருக்கும்? அன்பர்களே வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இப்போ பனிரெண்டாம் பாவகம் ராசிக்கு எப்படி செயல்படும் அப்படிங்கிற ஒரு முன்மாதிரி ஜாதகத்தை தான் இப்போ உங்க முன்னாடி போட்டிருக்கேன். இந்த ஜாதகத்தில் ராசியும் லக்னமும் விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம். அப்போ ராசியில் சனி சந்திரன், இரண்டில் செவ்வாய், தனுசில் செவ்வாய், நமக்கு கும்பத்துல குரு, மேசத்தில் ராகு, ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் சுக்கிரன், நமக்கு பன்னிரெண்டாம் பாவமாக துலாம் கேது. அப்போ ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் கேது இருக்கிறார். அதே மாதிரி இந்த ஜாதகம் விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். அப்போ இந்த ஜாதகத்தில் நாம் இந்த பனிரெண்டாம் பாவ இயக்கத்தில் எப்படி நிதி நிலைமை, தொழில், சுகம் கண்டுபிடிக்கிறோம், அதற்கு என்னென்ன அமைப்புகள் இந்த ஜாதகத்தில் வருகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்துல இருந்து முன்மாதிரியான ஒரு பதிவா உங்களுக்கு நான் சொல்றேன். அப்போ இந்த ஜாதகத்தில் சந்திர பகவான் நிற்கும் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், சனி பகவான் நிற்கும் நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், செவ்வாய் பகவான் நிற்கும் நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், குரு பகவான் நிற்கும் நட்சத்திரம் பூர்வரட்டாதி நட்சத்திரம், ராகு பகவான் நிற்கும் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், சூரியன் நிற்கும் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், சந்திரன் சாரி புதன் நிற்கும் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், நமக்கு சுக்கிரன் நிற்கும் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், அதே போல கேது நிற்கும் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். அப்போ இந்த கேது யாருடைய சாரத்தில் இருக்காருங்கிறதையே ஃபர்ஸ்ட் பொதுவா பார்த்துக்கணும். பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கும் கேது, ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கும் கேது யாருடைய பாவ நட்சத்திர சாரத்துல நிற்கிறாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் நட்சத்திர சாரத்தில் நிற்கிறார். அப்போ இந்த செவ்வாய் நட்சத்திர சாரம்னு நம்ம சொன்னோம்னா, சித்திர நட்சத்திர சாரம்னு சொன்னோம்னா இது இரண்டாம் நிலை, அதாவது துண்டுபட்ட நட்சத்திரம், உடைந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் நம்ம எடுக்கக்கூடியது முதல் நிலையில் எடுக்காமல் இரண்டாம் நிலையில் எடுக்க வேண்டும். முதல் நிலை என்றால் நமக்கு நமது வெற்றியை குறிக்கும், இரண்டாம் நிலை என்றால் பின்னிலை வெற்றியை குறிக்கும். அப்போ முதல் நிலை மாற்றங்கள் எல்லாம் தோல்வியான விஷயங்களாக இருக்கும். இதுவே முதல் பாயிண்டா அந்த ஜாதகத்துல நம்ம எடுக்கலாம். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கேது தாய் வழி பாட்டனர் உறவையும் குறிக்கிறார். அதே போல் செவ்வாயின் சாரத்தில் நின்னதால் நமக்கு தந்தை வழி பாட்டனரையும் குறிக்கிறார். அப்போ இந்த ஜாதகர் பிறக்கும் போதே தாய் வழி தகப்பனாரையோ தந்தை வழி தகப்பனாரையோ, அதாவது தாத்தா பாட்டி என்ற அமைப்பை பார்க்காத ஜாதகராக இருப்பார் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துடைய அமைப்பு. அதே போல இந்த பூர்வீகம் என்ற ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு கிடைக்காமல் போகக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னம்னா, இந்த ஜாதகருக்கு கேது அவர் நின்ற மூணாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். அவர் அந்த சாரத்திலேயே நிற்கிறார். அப்ப அந்த செவ்வாய்ங்கிற இடம் நமக்கு எந்த இடமாக வருகிறது? ராசிக்கு தனம், வாக்கு, குடும்பம். அப்போ இந்த தனம், வாக்கு, குடும்பத்தில் அவர் நல்ல ஒரு பிரச்சனைகளை சந்தித்து வரும் நபராக இருப்பார். அப்போ அதே போல ஐந்தாம் பார்வையாக குருவை பார்க்கிறார் கேது. அந்த குரு அந்த இந்த ராசிக்கு அது நாலாம் இடமாக சுகம், வித்தை, தாய், அதுபோல வண்டி, வாகனம் இந்த அமைப்பையெல்லாம் பார்க்கிறார். அப்போ அந்த அமைப்பிற்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஜாதகம். தாயை பிரிந்திருப்பார். அதே போல வீடு, வண்டி, வாகனம் என்ற ஒவ்வொரு அமைப்பை நான் அவர் கிடைத்திருந்தாலும் அந்த கிடைத்ததில் பல இன்னல்களை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா கேது என்றாலே அனுபவம் என்று அர்த்தம். அப்ப அது பனிரெண்டாம் பாவகம் என்றால் அவர் பல அனுபவங்களை தரக்கூடிய பாவகத்தில் இருக்கிறார். சுகங்கள் எவ்வளவோ அவ்வளவு அதிகமாக அனுபவங்களை தருவார். அப்போ அதே போல அவர் ஏழாம் பாவமாக ராகுவை பார்க்கிறார். அந்த ராகு கேதுவின் சாரத்திலே நிற்கிறார். அப்போ ராகு கேதுவின் சாரத்தில் நின்றால் உடலும் உயிரும் ஒன்றாகிறது. அப்போ பலமாகிறார்கள்.
இரண்டு பட்ட ஆள் ஒன்றானால் பலம் அதிகமாகிறது. அப்போ அதற்குண்டான அனுபவத்தையும் அதிகப்படுத்துகிறார். அப்போ அந்த ஆறாம் பாவகம் என்பது நமக்கு, அதாவது கேது பார்ப்பது ஏழாம் பார்வையாக, அது ராசிக்கு ஆறாம் பார்வை. அப்போ அந்த ஆறாம் பார்வை என்பது நமக்கு என்ன நடக்குது அங்க? தொழில். அந்த தொழில்காரன் எங்க வந்து உட்கார்ந்துருக்கா? ரெண்டுல. அப்போ இந்த கேது குருவுடைய பார்வை தெய்வீக அமைப்புள்ள ஒரு பார்வை இருக்குது. அப்போ இவர் எந்த விஷயத்துல இயங்கணும் அப்படின்னா தெய்வீகத்தில் இயங்கணும். அந்த தெய்வீகத்துக்கு உண்டான ஏதாவது ஒரு தொழிலில் இயக்கத்தை செயல்படுத்தினால் அவருக்கு ஒவ்வொரு வருடமாக முன்னேற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு வரும். அதுதான் இந்த ஜாதகத்துடைய நுண் குறிப்பு. அது இல்லாம இவர் பல தொழில்களிலும், அதாவது இந்த கேது எத்தனை பாகம்? மூணு நாலு பாகம் பார்க்கிறார். மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார், அதாவது அவருக்கு ஐந்தாம் பாவத்தை பார்க்கிறார் கேது, ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். அப்போ அந்த பாவகாதிபதியில் இருக்கும் கிரகங்கள் எந்த பாவகத்தை பார்க்கிறார்களோ அந்த அமைப்பிலே தான் இவருக்கு வெற்றி. அப்போ இந்த மூன்றாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு செவ்வாய், அந்த செவ்வாய் சுக்கிரனையே பார்க்கிறார் இந்த ஜாதகத்தில். அதாவது ஏ இரண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியை பார்க்கிறார். இரண்டில் இருக்கும் அதிபதி செவ்வாய், எட்டில் இருக்கும் அதிபதி சுக்கிரனை பார்க்கிறார். இந்த ராசிக்கு இரண்டு குடையவர், அதாவது அவருக்கு ஏழு குடையவராக பார்க்கிறார். அப்போ அந்த தொடர்பு என்ன? அதே போல ஐந்து குடையவர் தொடர்பு என்ன? ஐந்து குடையவர் எங்கே இருக்கிறார்? நாலில் இருக்கிறார். நாலில் இருந்து அதே நமக்கு ஐந்தாம் பார்வையாக எட்டில் இருக்கும் சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ எட்டு நாலு சம்பந்தப்படுது. அப்போ அவரு இங்க கேதுவும் சம்மந்தப்படுவதால் கேது குருவை பார்க்க, குரு சுக்கிரனை பார்க்க, அந்த சுக்கிரன் செவ்வாயை பார்க்க, அப்போ இங்கு நாலு பேர்த்துடைய இணைவும் என்ன பண்ணது அப்படின்னா இவர்களை ஒரே நல்ல முயற்சி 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 என்றும், ஓட்டம் ஓட்டம் என்றும், சுகம் தேடவும், பல இன்னல்களை அனுபவித்து ஓடவிட்டு பின்ன மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சரிவை சரி செய்யக்கூடிய ஜாதகர் இவர் அப்படின்னு இந்த ஜாதகத்துல எடுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி அமைப்பு நம்ம எல்லா ஜாதகத்திலையும் நம்ம பார்த்து அந்த முயற்சி எந்த வயதிலிருந்து வெற்றி வரும். அப்போ நம்ம என்ன பண்றோம்? இந்த நாலு கிரகத்தோட அமைப்பு எடுக்கிறோம். இருபது பதினாறு முப்பத்தாறு. அப்போ சுக்கிரன் இருக்கும் வீடு எதுவோ அந்த கிரகம் எங்கே இருக்கிறாரோ உயர்வு ஸ்தானத்தில், அந்த உயர்வை நாம கணக்கு பண்றோம். அப்போ அந்த உயர்வு எந்த இடத்தில் இருக்கிறது? அப்போ அந்த உயர்வுக்குண்டான கிரகம் புதன், சூரியன். இங்கே நமக்கு அதை இயக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர் சனி, சந்திரன் பார்வையில்.
அப்போ அந்த கிரக திசா புத்தி காலங்களை கணக்கில் வைத்து அந்த கணக்கு இங்க இந்த அந்த வயதை எடுத்து அந்த வயதில் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு என்று இந்த ஜாதகருக்கு நாம் உறுதியான சில விஷயங்களை சொல்லி கொடுத்து கற்றுக் கொடுக்குறோம். அப்போ அந்த அமைப்பு மாதிரி உங்க ஜாதகங்களிலும் நம்ம செயல்படுத்த முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.